வணக்கம், நான் உங்கள் சபரி டூரிசம். நம்ம இருக்கிற இடம் காஞ்சிபுரம் வரசக்தி விநாயகர் கோயில். பாருங்கள், முந்தன் வாழை, அதாவது பச்சை வாழைன்னு சொல்லுவாங்க. இது பேர் வாழைக்காய் வாழை. பாருங்கள், பூ பாருங்கள், ஏச்சி அழகாக இருக்கு பாருங்கள், பூ பாருங்கள், பூவில் அழகாக இருக்கு பாருங்கள். அதாவது குடலில் இருக்கிற கிட்னி, அதாவது குடலில் இருக்கும் அந்த கிட்னி இருக்கும் கல்லை நீக்கும், ரத்த சோகை நீக்கும், குடலை சுத்தப்படுத்தும், சுகர் பிபிக்கு நல்லது, இரும்புச்சத்து நிறைந்தது, கால்சியம் சத்து நிறைந்தது. பாருங்கள், வாழைப்பூ அது கர்ப்பப்பை பிரச்சனைக்கு நல்லது. இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், எழுச்சி அழகாக இருக்கு பாருங்கள். வாழை வாழை வந்து ம மகத்தானது. அனைத்து மினரல்ஸும் அனைத்து விட்டமின்ஸும் அனைத்து தாது உப்புக்களும் ஊட்டச்சத்தும் நிறைந்தது வாழை. பாருங்கள், வாழை வாழையடி வாழை எல்லாம் வளரும். வாழை மரத்துக்கு மிகப்பெரிய பொருளாதாரங்க. எப்படி இருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five comment பண்ணுங்கள்.